இலை கொடுத்தீங்கல்ல, பத்து ரூபா போறாரு.
வேற கொடுத்து இப்போ திருநீர் வாங்கிட்டு போங்க. இளநீ கொடு, இளநீ கொடு.
ஓட்டி வாண இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலையே. அது எவிலுக்கு புலம் தேடி எல்லாம் நாடி பண்ணிட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்து பழிக்காதப்பா. குளிர வச்ச வர சொல்லு. அடியா ஓட்டி வாணே, இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு பக்கத்துணையா எடுத்த காரியம் கை கூட்டி பேர் வாங்கி தரனாயா. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து ஆடி பூ போச்சு சோற்று அழகு பார்த்து உனக்கு தங்க பழத்தை அளந்தரனப்பா. இந்த இதுன்னு சொல்ல வேண்டியதில்லை. நான் இருக்கிற தாயின் தகப்பனுமா மீட்டு தந்தலாம். அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துருவேன். புரியுதா தாயே? போட்டி வாழ உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்குது. நீயும் பல முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வியா நிக்குது. ஒருத்தர் அடிச்சு உழுக்காட்டி காரியத்தை நடத்தி தரனாயா. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஓ மீட்டு தந்துடுறேன். அடியா இந்தா தொழிலுக்கு ஏன் ஷேர் மார்க்கெட் இல்லையா நடத்து அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி தந்துருப்போம். தெரியாம ஓடிய எடுத்த பக்கம் விசில் பாத்துக்கிறப்போ அதே சென்னை ஷேர் மார்க்கெட்.
கூட வந்து இப்படி வா சாமி, இப்படி வா சாமி.
அடியா ஓட்டி வாங்க.
பேசணும் பேசணும்.
நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி நிக்க பட்டியல வந்து நின்னு ஒரு சிக்கலுக்கு விட கேட்டுட்டு நிக்குதாயா? காரியமும் தவுந்துட்டு வந்துட்டு இருக்குது, முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், வந்து நிக்கிற வரைக்கும் நீயும் வந்து கூட நில்லு. ஓட்டிமா வர்ற அமாவாசைக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து ரெண்டாவது அமாவாசை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரிப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிப்பா.
இது சத்தியவாக்கு. திருவண்ணாமலை
திருவண்ணாமலை திருவண்ணாமலை கீழே
யா ஓட்டிமா இந்த ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? சொப்பனத்துல வந்து குறிப்பு சொன்னா, சொப்பனத்துல வந்து குறிப்பு சொன்னாயா? உண்டா இல்லையா? அதே மாதிரி கூட வந்து உன்ற பட்டிக்கு விளையாண்டாச்சு. அதே மாதிரி கூட நின்னு பாரு, எதிர்பாரு, புரிஞ்சுதா? காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா.
வாங்கிக்கிங்க.
இந்தடியா ஓ சந்தோஷமா வந்து நீ தம்பம்.
போய் வாங்க வாங்க.
வர வாங்க, எடுக்கலாம் வாங்க.
ஐயா காரியத்தை கிட்ட கூட்டி கொடுத்துருக்கனாயா. ஒருத்த மட்டும் தடுங்களா நிக்கிறேன்.
பேசுங்க.
அந்த ஒருத்தரையும் இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரத்துக்குள்ள மாட்டிடுவேன். புரிஞ்சுதா? ஓ தங்கத்தாயம் போட்டு தையிலிருந்து தொழில் அமைச்சாச்சு. புரியுதா? அடியா சென்னை ஓட்டி மகனே, நாங்கிற கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்கிறையா? உண்டா இல்லையா? காரியம் மூணுன்னு முதல்ல நான் சொன்னேன். முதல் ஏழு கேட்கிற போதே மூணு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. அந்த மூணு காரியத்தையும் பங்கப்படாம மீட்டு தர்றேன்னு சொன்னாயா. புரிஞ்சுதா? உடைக்க வேண்டியது இல்ல, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், உடைச்சு பேசுறதுதான். அடியா ஓட்டி மகன இளைய கண்ணு இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குது. இன்னைக்கு தடுமாற்றத்துக்கு நீ நினைச்சபடி சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? ரெண்டாவது தொழில் முறைக்கு பக்கத்துணையா நின்னு பேரும்புகளை வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதுவாக உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குதப்பா, உண்டா இல்லையா? சில முடக்கம் சில சிக்கல் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குதாயா. அதையும் மீட்டு கொடுத்து இந்த ஆங்கார கருப்பை என்ற திருநாளுக்குள்ளார உனக்கு நான் அழகு சோடிச்சு பாக்குறேன்னப்பா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? மழையாட்டு நினைச்சிட்டு நிக்கிற இந்த ஆங்கார கருப்பை சந்தனம் ஜவ்வாதுமா மனம் வீசுற மாதிரி பேர் வாங்கி கொடுத்தனாயா. பேர் வாங்கி கொடுத்து காப்பாத்தி கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணிக்கோ. எனக்கு திருநாள் அன்னைக்கு எனக்கு போசமா காமிக்கோ. புரிஞ்சுதா? புரிஞ்சுல? நான் இருக்கிறப்போ இந்த தாயி ஒன்னா என்ன மலையாட்டு நிக்கிற, விங்கி நிக்கிறப்போ பெங்களூர் ஒன்னா ஓட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையிலேருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? உன் போன ஏட்லயே சொல்லியாச்சு, உன்ற கண்ணு இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது, தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அவனுடைய சுய புத்தி அவனுக்கு இருக்காது, புத்தி மாறாடத்தோட பட்டியல தத்தளிச்சிட்டு நிக்குது, காரியம் கை கூட மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள ஈட்டி கீட்டி வாயுதுன்னு முதல்ல சொல்லியாச்சு. புரிஞ்சுதா? இன்னைக்கு வந்து என்கிட்ட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். என்னிலிருந்து இந்த நிமிஷம் தாயி அவனுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. இது வேற சிக்கல். இந்த சிக்கலை இன்னைக்கு கட்டில உடைச்சு போட்டு இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நான் பட்டிக்கு வந்து காரியத்தை முடிச்சு மீட்டு தரேனாயா.
வாங்க சார், இப்படி வாங்க. சரிங்க சாமி. ஆமாங்க சார்.
அடியா
எந்திரிச்சா
திருவண்ணாமலை ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா, இன்னும் வர்ற அமாவாசைக்குள்ளார உன்ற காரியத்தையே பூரா முடிச்சு கொடுத்துரும்போ.
வாங்க சாமி.
பக்கத்துல போகக்கூடாது.
அடியா ஓட்டி மகனே, உடச்சு பேச வேண்டியதில்லை, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அடையாளம் போட்டு காமிச்சாச்சு, புரிஞ்சுதா? அவனை அல்லையில ஒத்து நான் அழகு சூடு போட்டு போட்டிமான அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துருந்தாயா, அதை வாங்கி போடலாம். அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறனப்பா, நீ தான் உஷாரா புடிச்சுக்கோன்னு இன்னும் எண்ணி மூணு நாளுக்குள்ள மறுபடியும் தொழில் ஆரம்பிக்கிற பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தாரு சத்திய வாக்கு. அதே மாதிரி அந்த சிக்கலுக்கு விட கொடுக்குறப்போ காசு பணத்தை கொடுத்துறாத, ஏமாந்துறாத போ. ஐயா சென்னை, சென்னையிலிருந்து வந்திருக்குதுடா.
ஆமாப்பா.
ஆனா பொட்டி பாக்க இன்னைக்கு பெத்த கண்ணனுடைய ஏற்றுக்கொண்டு வந்து கேட்டு வந்து நிக்குது. இல்லத்துக்குள்ள தொழில் முறைக்கு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஷேர் மார்க்கெட்டு அதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என்னை விட்டவே மாட்டேங்கிறியே.
ஆமாப்பா.
ஒரே படியா பிடிச்சி இந்த காரியத்தை முடிச்சு கூடப்பா. இதுல பத்து பணம் பார்த்தா கூட நிறைய விட்டுட்டேன், இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? என்னை அந்த அளவுக்கு நம்பி பிடிப்பியா? நம்பி பிடி, நம்பி பிடிச்சிட்டு அப்படின்ட்டா போட்டிமான இறங்கு இறங்கி பிடிச்சி தரேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொன்ன அம்மாவாசைக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து உனக்கு பட்டி நிறைய பேர் வாங்கி தந்தாலும் சக்தி தொழில் முறைக்கு மாற்றம் வருது, புடிச்சுக்கோ. இந்தா நல்ல நடத்தி கொடுத்துட்டா அப்படின்ட்டு எனக்கு வகுப்பு ஆத்துவியா?
கண்டிப்பா.
போன வரணும் தாடியா ஒட்டி பகம் அழகு பார்த்து இன்னைக்கு அழகு சோடிச்சு வச்சிருக்கிறனாயா, இன்னைக்கு அழகுக்கு அழகு விட கொடுத்து என்னை அலங்கரிச்சு வச்சிருக்கிறேன். இதே மாதிரி வர்ற அம்மாவாசைக்குள்ளார உன்ற பட்டியை அலங்கரிச்சு தொழில பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து பூத்து குலுங்கு நந்தவனம் அமைத்து தங்க வளர்த்த வந்து கொடுத்துருந்தாயா, பிடிச்சுக்கோ. புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
கல்யாண காரியா வராடே. அடா ஐயா, அட பொட்டி மக தவுந்துட்டு வந்துட்டு நிக்குது, கல்யாண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம், கூட வந்து நீ தையில முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிக்கிறேன், புரிஞ்சுதா?
சரிப்பா, சரிப்பா, ஆமாங்க, சரி,
தேடி வருது, அது இதுன்னு போட்டு உழப்பிட்டு நிக்க கூடாது, முடிச்சு போறோம்.
சரிப்பா.
இந்த அப்படி இந்தா போ வரணும்.
மடியன்.
அடியா தொழில் முறை தள்ளி நில்லு. தொழில் முறை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதப்பா. தொழில் முறை அத்தனை நிக்கி ஏனா தானா நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ள மறுபடியும் ரெண்டு காரியத்தை போட்டுட்டு நிக்கிற, ஒரு எடச்சமாச்சாரம் ஒண்ணு, இன்னொன்னு மத்தது உண்டா இல்லையா? இந்த மூணையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? எல்லா அளவும் பங்கமில்லாமன்ற கோட்டை பாதுகாப்பு தரணாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிறேன், புரிஞ்சுதா? அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தா தொழிலை பெருக்கி கொடுத்துருந்தாயா. அதே மாதிரி அந்த பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வந்து காசு பண்ணி போடலாம், கடனே அடைச்சு கொடுத்தாரு.
சரிப்பா, சரி.
ஊரு
நார்மல்
எடுத்துற பக்கா கொடி விசில் சொல்லப்பா, முடிச்சு கொடுத்துருந்தோம். நாகர்கோயில் ஐயா ஓட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா கடம்பூரு இல்லையா?
ஆமாப்பா.
இன்னைக்கு மந்திர மாயா பட்டி நிறைஞ்சு நிக்குது, மொண்டிக்கட்டில் நிக்குதுன்னு சொன்னேன், புரிஞ்சுதா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குறது. இன்னையில இருந்து மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா, மொண்டிக்கட்டை உடைச்சு உன்ற பட்டிக்கு பால்வா தந்துடுறது சத்தியம் வாக்கு.
சரி அப்பா. சரி அப்பா.
அதே மாதிரி மொண்டிக்கட்டுன்னு சொன்னது புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுதாப்பா, புரிஞ்சுதா.
உறவாடி கெடுத்து போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
பண்டமாடிக்கு மோசம், இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்த ஒன்பது பணம் தண்டா, அதே மாதிரி இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா. இல்லை. ஆமாப்பா. ஆமாம்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்துருவேன், அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தந்துடுறேன்.
சரி. சரி.
பண்டமாடி நல்லபடியா காப்பாத்தி ஒண்ணுக்கு ஒன்பதா பெருக்கி கொடுத்துட்டா எனக்கு வகுப்பு பசி ஆக்குவியா?
சரி அப்பா. ஆத்திரப்பா.
இந்தா போ, நான் வர்றேன் போ, கூட வந்து நிக்கிறேன் போ.
சரி.
வகுத்து பசி திருநாள் அன்னைக்கு ஆத்தி போடு. தாயி பூமி பிரச்சனை ஒண்ணு, கல்யாண காரியம் ஒண்ணு, என் பட்டியல வந்து நிக்கிறாயா, முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, ஆனா நாயத்திலே முடிச்சு கொடுத்தனாயா, கல்யாண காரியம் தேடி வருது, முடிச்சு போடு. தாயே ஐயா ஒட்டி மகனா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல வந்து நிக்கிதாயா? பட்டி இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது, மாடர் பக்கம் கண்ணூர் பக்கம் மத்த மாதிரி போச்சு. இந்த அடியானுக்கு நோவும் இல்ல நொடியும் இல்லையா, மொண்டி கட்டு, புரிஞ்சுதா? உறவாடி கெடுத்து போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா? வக்கீல் தொழில், வக்கீல் தொழில் இல்லையா, வக்கீல் தொழிலு குடும்பம் இன்னைக்கு சின்ன பின்னமா போயிடுது.
ஆமாங்க சாமி.
உடச்சே பேசுறேனாயா, நான் மறைச்சு பேசுனேன், உடச்சே பேசுற கேட்டுக்கா. இப்ப நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன்னா அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதாயா, உண்டா இல்லையா?
ஆமா சாமி. ஆமா சாமி.
அடியானுக்கு நோவு நொடி மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு.
பார்த்துட்டுங்க சாமி.
இது நோவு நொடியும் இல்ல ஒண்ணும் இல்லையா, இது மொண்டிக்கட்டு. மொண்டிக்கட்டு உத்து மண் எடுத்து முடக்கி இன்னைக்கு கைகால் வராத பண்ணி இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பேச்சுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கிற, இன்னும் அள்ளிப்படியாந்து தங்க உக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துருவனாயா.
ஆமா சாமி. சரிங்க சாமி.
இந்த அடியானுடைய குடும்பம் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது. இந்த விண்ணப்பட்ட பட்டியை ஒண்ணு சேர்த்தி கொடு நீ கேட்கிற, அங்க விண்ணப்படுத்தி ஆகணும்னு அங்க கங்கணம் கட்டி நிக்கிறாங்க.
ஆமாங்க சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நான் ஜெயிக்கிறேன்னா அவங்க ஜெயிக்கிறாங்களான்னு பார்த்துறோம், சேர்த்து கொடுத்துடணும்ப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரி சரி.
அது போக இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா?
ஆ ஆமாம் சாமி.
இன்னிலிருந்து ஆடி பூ பொறிச்சு சோடிச்சு அழகு பார்த்து என்ற தங்கத்துக்கு தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு குடும்பத்தை சேர்த்து எல்லாம் சேர்த்து உனக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா, நல்லபடியா காப்பாத்தி நான் சொன்ன கருவுக்குள்ளார உன்னை பேர் வாங்கி கொடுத்துட்டேன்னா எனக்கு வர்ற திருவிழா அன்னைக்கு பசியாத்தி வர்ற மக்களுக்கு பசியாத்துறோம், புரிஞ்சுதா?
சரிங்க சரிங்க சாமி.
அது போக அடியானுடைய மண்ணூர் ஒண்ணு என் பட்டியல வச்சிரு, மற்றபடி ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இந்த வா இப்போ இந்த அமாவாசை அடியா கை பிடிச்சு கை இந்த கையை தூக்குற.
சரிங்க சாமி. சரி.
அடுத்த அமாவாசை எங்கிட்ட கை நீட்டி நீ வாங்கணும்.
சரி.
புரிஞ்சுதா? போ வரம்போ. எப்படி பண்றேன் பண்ணிக்கா. எத்தனை அடியா ஒண்ணு கலக்க வேண்டாம்.
சாமி. சரி சரி.
இன்னைக்கு தொழிலு என்ன இன்னைக்கு சிட்டா பண்ண போட்டு நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சார்.
கடன் தலைக்கு மேல ஏறி போச்சு, இறக்கறதுக்கு வழி தெரியல.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதே மாதிரி ஒரு பூமி வித்தாவது அந்த காரியத்தை முடிச்சு கடனை நீக்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது போக இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்ல உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன்.
சரி சார். சரி சார்.
உனக்கு எல்லாரும் பங்கம் இல்லாம இந்த மாசத்துல இப்ப இருந்து கூட வந்து நிக்கிறனாயா தொழிலை பெருக்கிற.
சரி சார். சரி சார். சரி சார்.
முதல்ல தொழிலை பெருக்கிற, அதுக்கப்புறம் அந்த பூமியும் வித்து கடனை அடைச்சு கொடுத்தார.
சரி சார். சரி சார். சரி சார்.
இது சத்திய வாக்கு.
சரி சார்.
புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ.
புரிஞ்சுது சார்.
நான் சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? ஓ வரம்போ. அடே இவ கடலூர்ல இருந்து வந்திருக்கிறா. உங்க முறை அவனுக்கு தெரியாதுடா.
சரிங்கப்பா.
அவன் கும்பிடுற தேவாதி வேற, புரிஞ்சுதா?
சரி சரி.
ஆனா இங்க எந்த இதுவும் இல்ல.
சரி.
போ வரம்போ. ஐயா பழனி, பழனியில இருந்து வந்திருக்கிற உண்டா இல்லையா?
அப்பா. ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க.
காரியத்தை கைகூட்டி கொடுக்கணும், சிக்கல் எல்லாம் பேர் வாங்கி கொடுக்கணும், பூமி பிரச்சனை முடிக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மூணு காரியம் சொல்லிக்கிறேன்ப்பா.
ஆமாங்க சார்.
மூணு காரியம் முடிச்சு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
இன்னும் கொஞ்சம் விட்டா அப்படி அப்படி புடி.
சரிங்க சார். சரிங்க.
மத்ததுக்கு நான் கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்க சார்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றம் கொடுத்தேன்.
சரி.
தாய்க்கு மின்னம் இல்லாம காப்பாத்தி தரம்போ.
சரி.
நாங்க போற சொல்லப்பா. அடியா ஒட்டி மகனே,
சொல்லுங்க.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
ஆமாம்.
காரியம் மத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் போய் நிச்சு நிக்குது.
ஆமாம்.
எல்லாரும் பங்கம் இல்லாம இந்த கோட்டை பாதுகாப்பு பண்ணி நான் சொல்றது உடச்சே பேசிட்டா உடச்சே பேசிடுறேன்.
உடச்சிருக்கு.
அடியா இன்னைக்கு உடம்பு தொந்தரவு. எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு காப்பாற்ற முடியாம கடத்தூர்ல வந்து இன்னைக்கு ரொம்ப நாளா உனக்குள்ளாரியே பேசி உன்னையவே கொல்லுது.
ஆமாம். ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
தன்னை போல பேசிட்டு இருக்குது, கொல்லுது.
ஆமாம்.
இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
நீ கேரளா கட்டி போயாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு, எங்கேயும் நல்லது பண்ண முடியல.
ஆமாம்.
கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாம்.
மீட்டு போடலாம். அது போக தொழில் முறைக்கும் போறது இது விட்டா தானே போக முடியும்.
ஆமாம்.
அது போக இல்லத்திலே எல்லாம் தடுமாறிட்டு நிக்குது.
ஆமாம்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா இது நல்லது பண்ணி கொடுத்தா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு நாற்பது ஆண்டு காலம் உன்னை படாத பாடுபடுத்திட்டு கிடக்குது.
சரிங்க. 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 ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாம்.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
வர்ற அம்மாவாசை அன்னைக்கு இந்த பட்டியல் உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்தனாயா. அலங்கரிச்சு கொடுத்து பேர் வாங்கி இந்த பட்டியல் நிறுத்திட்டு அப்படின்ட்டா எனக்கு பவுத் பசி ஆத்தி உன்னுடைய மண்ணுரு ஒண்ணு செஞ்சு என்ற மக்களுக்கு பசியாத்து.
சரிங்க. சரிங்க.
இதுதான் நான் கேட்கறது. என்ற மக்களுக்கு பசியாத்துவியா அன்னம் போடுவியான்னு கேட்டேன்.
கண்டிப்பாக போடுங்க போடுங்க.
அடியா ஓட்டி மகனே, கனடா நாட்டுக்கு போகணும் அப்படின்னு என்னை வருந்திட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அதுக்கு உண்டான முயற்சி பண்ணப்போ கூட வந்து நின்னு முடிச்சு கொடுத்துட்றேன். புரிஞ்சுதா? அது போக இல்ல மத்தியில இன்னைக்கு சிக்கலா நிக்குது. சில மாற்றம் தான் கொடுத்துருக்குற, இன்னும் மாற்றம் கொடுத்து அள்ளிப்படியிலிருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துருந்தாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் கூட வந்து நிக்கிறேன். கனடா நாட்டுக்கு முயற்சி பண்ணு, தொழில உட்கார வச்சு அள்ளிப்படியிலிருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துறேன். பல குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துறேன். ஐயா ஓட்டி மகனே, என்னென்னமோ நினைச்சு பார்க்க எந்த காரியம் நடக்க மாட்டேங்குது. இல்ல மத்தியிலே தடுமாறி போயிடுது, விண்ணம்பட்டு போயிடுது. விண்ணம்பட்டு போனது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்தா இல்லையா மரபொருளை சொல்றது புரியுதா? மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெச மாதிரி போச்சு. தெச மாதிரி நின்ன கண்ண தெசையோட்டி கொடுன்னு வந்து உங்கள்ட்ட சவால் போட்டு பாக்குதப்பா. உண்டா இல்லையா? உன்னுடைய அக்கறையை அங்க புரிஞ்சுக்கல, என்னை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம், இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து உன்ற பட்டிக்கு நான் கூட வந்து நின்னு கொட்டி கொடுத்து கொண்டாடி இதே பட்டியல் சோடி கலசமா நிறுத்த முடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? ம், இந்தா தொழிலுக்கு கூட வர்ற துணிஞ்சு நான் தாயி ஒட்டி மக ஒண்ணும் கலங்க வேண்டாமாயா. இன்னைக்கு என்னை நம்பி வந்து கையேந்திட்டு நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுத்தனாயா, படுகளத்தை மீட்டு கொடுத்துட்ற.
சரி சாமி. சரி
வர்ற அம்மா அமாவாசைக்குள்ள இந்த கருப்பை நான் உனக்கு அடையாளம் போடுறேன்.
சரி சரி.
புரி உடச்சு பேசிட்டா மற மறைச்சு பேசுறது புரியுதா?
இல்லை சாமி, புரியுது சாமி.
போ, நான் வர்றேன் போ. இந்தா நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி, ஆமாம்.
நோவு நொடி நல்லது பண்ணி கொடுத்துட்ற.
சரி சாமி.
உலகமே சுத்தி பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல.
ஆமாம்
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாம். சரி.
அடியா ஒட்டி மகனை இன்னைக்கு காரியம் அத்தனையும் இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? தொழில் முறையிலும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. கல்யாண காரியம் ஆக மாட்டேங்குது, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து கூட வந்து நின்று காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொடுத்தாரு. அடியானுக்கு காரியத்தை உத்தரவு போடுறவா. எப்படி கலங்காது போ. அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. காரியம் மாத்தி நிக்க ஒண்ணு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம், தொழிலையும் பெருக்கிற அதையும் முடிச்சு கொடுத்தனாயா. ஒரு தவணையா நிக்குது பாத்தியா? அந்த காரியத்தை முடிச்சு ஆதாயத்தை வாங்கி போடலாம். அதுல இருந்து மீட்டு கொடுத்து உனக்கு தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு நான் பேர் வாங்கி கொடுத்தேன் அப்படின்ட்டா எனக்கு பசியாத்தி என்ற மக்களுக்கும் பசியாத்தி வரும். இந்தா பத்திரமா வச்சுக்க தொழில். இந்தா போ, வர்றேன் போ.
காரைக்குடி தாயே ஒட்டி மகள என் பட்டியல வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு பட்டியல நிக்கலாம் முட்டையும் கிடக்குது, காரியத்துக்கும் இன்னைக்கு சிக்கலாய் நிக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மூணே அமாவாசைக்குள்ள முத்து போட்டு நடத்தி கொடுத்தனாயா? இது சத்திய வாக்கு, கலங்க வேண்டாம். பொண்ணா ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த ஆங்காரம் கருப்பை நான் நிக்கிறேன், தகிரிமா நில்லு, தொழிலுக்கு பேர் வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறனாயா? துணிஞ்சு நடத்து, அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு ரெண்டு காரியத்தையும் முடிச்சு கொடுத்தார்.
சரிங்க.
இந்தா போறோம். சங்குகளி அடியா வேணுங்கிற அத்தனை செஞ்சாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்க, ஆமாங்க,
இன்னும் ஒரு காரியம் ஒண்ணு வியாபார முறையில பாக்கி நிக்குது, அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம், அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க, சரிங்க
அதே மாதிரி இத்தனை பேர்த்துக்கு பசியாத்துறதுக்கு கொண்டு வந்து கொடுத்த பாத்தியா, அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய புண்ணியம் உனக்கு தான் வந்து சேரும்பா.
அப்பா, சரிங்கப்பா.
ஓ.